வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. ஆயிரம் ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட SRISHTI OLI டிவோஷனல் ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI டிவோஷனல் ஷாப். இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில எட் பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. கஷ்ட வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா SRISHTI OLI வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்கள்ல வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாடங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் சிருஷ்டி ஒளியில. நீங்க இதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பது முக ருத்ராட்சம், அதனுடைய பயன்கள் என்ன. ஒன்பது அப்படின்றது கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவோம், அங்காரகனை குறிக்கக்கூடியது. இந்த ஒன்பது முக ருத்ராட்சம் யாருக்குரியது அப்படின்னு கேட்டீங்கன்னா கேதுக்குரியது. கேது என்றால் ஞானக்காரன். அதாவது இந்த பையனை பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியல, ரொம்ப நாலேஜபிள் பர்சனா இருக்கான், நல்ல ஆழ்ந்த ஞானம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த சிந்தனைகளை அருளக்கூடியவர். கேது வந்து எந்த அவர் ஒரு கேதுவோட ஆதிக்கம் ஒரு இதுல இருக்குன்னு சொன்னோம்னா அது ஒன்பது முக ருத்ராட்சம். சிவபெருமானின் கண்ணீ துளியில உருவானதான் ருத்ராட்சம். அந்த ருத்ராட்சத்துல ஒரு முகத்துல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு முகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ருத்ராட்சங்கள் இருக்கு. ஒரிஜினலான ருத்ராட்சங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த ருத்ராட்சத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆற்றலை, இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதுல குறிப்பா இந்த ஒன்பது முக ருத்ராட்சம் வந்து உங்களுக்கு வந்து கேது. இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது முக ருத்ராட்சம் கேதுவோட ஆதிக்கம். கேது என்றால் ஞானக்காரன். ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க, பசங்க படிப்புல வந்து நல்ல மேன்மை அடையணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த தன்மை, அதாவது சொன்னதை கற்பூர புத்திமா டக்குன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த ஒன்பது முக ருத்ராட்சம் போடலாம். திருமணம் வந்து ஆகணும்ன்றவங்க இது போடக்கூடாது. எதனாலன்னா கேது வந்து ஞானக்காரன், சன்னியாசி அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தும் இல்லாத நிலை எல்லாமே வாழ்க்கையில கிடைக்கும். ஸோ ஆன்மீக பாதையில உங்களை கொண்டு போகும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அதே படிக்கிற பசங்க போட்டாங்கன்னா அந்த நாலேஜ் வந்து நல்லா இருக்கும். எங்க விட்டாலும் பொழைச்சிருவாங்க. இந்த பிள்ளைய வந்து எங்க தூக்கி போட்டாலும் சரிப்பா அப்படி அப்படியே வாழ்ந்துட்டே இருக்கும். ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எப்ப எத்தனை வாட்டி விழுந்தாலும் சரி டப்பு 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 டப்புன்னு எழும் அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. ஸோ சாயா கிரகம்னா நிழலை போன்று நம்மை பின்தொடர்ந்து நம்முள் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியில் உறைந்து கொண்டு இருக்கக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட குண்டலினி சக்தியை தூண்டி நமக்கு நாலேஜை கொடுத்து நமக்கு வாஸ்து நாலேஜ், அதாவது வாஸ்து நாலேஜ்னா குரு சொல்லி கொடுக்கறதையும் தாண்டி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும், நம்ம வந்து இதுல இருக்கிற நுணுக்கங்களை கத்துக்கணும். இப்போ வந்து இப்போ மேத்தமேட்டிக்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்களேன். ஒன்பதாம் நம்பர் டேபிள சொல்ல சொன்னா nine one sir nine nine two sir eighteen இப்படி போடுவாங்க. அதுல ட்ரிக்ஸ் இருக்குங்க. ஒன்பதுன்னு போட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஆறு போட்டீங்கன்னா அதுக்கான விடைகள் வந்துடும். இதெல்லாம் ட்ரிக்ஸ் சில பேர் தான் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில இருக்கக்கூடிய சிறு சிறு நுணுக்கங்கள், சிறு சிறு விஷயங்கள் டெக்னாலஜி வைஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஞானக்காரனின் அனுகிரகம் வேணும். ஞானம் இருந்தாதான் மற்ற விஷயங்களை நம்ம பெற முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டெக்னாலஜி வைஸ் வந்து வெல் வாஸ்ட் டெவலப்டாக இருக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து ஒரு பேங்க்குக்கு போய் நம்ம நின்று காசை கட்டி ஒரு இபி கூட சரிங்க நீங்கள் அங்கே லைனில் தான் நிற்கணும். இப்போ எல்லாம் பாருங்க ஒரே மொபைல் தான். ஒரு மொபைலில் நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணலாம், கா கார் புக் பண்ணலாம், ட்ரெயின் புக் பண்ணலாம், எல்லாமே ஒரே மொபைல். ஒரு இன்டர்நெட்டுன்ற ஒரு விஷயம் இருந்தால் போதும். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம வீடியோ கால் பார்க்க முடியாது. ஒரு நெட் சென்டரில் போகணும், நெட் சென்டரில் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நெட்டெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த காலத்தில் அது ரொம்ப எளிமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல உங்களுக்கு வந்து ஆற்றல், அந்த மூளை ஆற்றல் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டவர். ஸோ ஒரு சன்னியாசி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை இந்த உலகத்திற்காக தியாகம் செய்பவர்கள், தன்னை வந்து இந்த உலகத்தின் சொத்தாக கொடுக்கக்கூடிய, தனக்கு நான் தான் இல்லை, தனக்கு குடும்பம் இல்லை, எல்லாருக்கும் பிண்டத்தை வைத்து இறைவனின் குழந்தையாக இந்த உலகத்தின் சொத்தாக மாறி அந்த ஞானங்களை பெற்று அந்த ஞானத்தை உலகத்துக்கு போதிக்கக்கூடியவர்கள் சன்னியாசி. அதே போல இந்த கேதுவோட ஆதிக்கம் யாருக்கு கிடைக்குதோ அவங்க ஆன்மீகத்துல உயர்ந்த ஞானத்தை பெற்று, இல்ல அவங்க இருக்கக்கூடிய துறைகள்ல உயர்ந்த ஞானத்தை பெற்று அதன் மூலியமாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த நாலேஜ், அந்த அந்த ஒரு தன்மைகளை பிறருக்கு புரியும்படி எளிமையாக, இப்போ வந்து சொல்லித்தரதுல நிறைய விதங்கள் உண்டு, புரிய வைக்கிறதுல நிறைய விதங்கள் உண்டு. அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா விஷுவலைஸா பார்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வந்து உடனே கிராஸ் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு இப்போ நம்ம குழந்தைய கூட்டிட்டு போறோம், அந்த குழந்தைக்கு வந்து இந்த கிளிகள் பிடிக்குது, இதெல்லாம் பிடிக்குதுன்னா அந்த இடம் வந்து அந்த மைண்ட்ல போய் ரிஜிஸ்டர் ஆகுது. அதுவே அதுக்கு பிடிக்காத இடத்துக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா அதுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆகாது. ஸோ அதே போல இந்த ஏழு முக ருத்ரா இந்த ஒன்பது முக ருத்ராட்சம் கேதுவோட ஆதிக்கம் நிறைஞ்சதுனால இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பாத்தீங்கன்னா ஞான கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானத்தை போதிக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு குழந்தை பேசுறதுல கூட உங்களுக்கு அதுல ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தை புகுத்தக்கூடிய ஆற்றல் இந்த ஒன்பது முக ருத்ராட்சத்துக்கு உண்டு. இப்ப ஒரு பெரியவங்களை பார்த்து நீங்க ஆசீர்வாதம் பண்றீங்க, அந்த ஆசீர்வாதம் வந்து எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். பா இதுல இன்வெஸ்ட் பண்ணுப்பா, நீ நல்லா இருப்ப, நீ சம்பாதிக்கிறதான், ஆனா சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி செலவு பண்ணா நல்லா இருக்க முடியாது. அந்த மாதிரி அந்த அட்வைஸ்ன்றது கூட நமக்கு பிடிக்காத அட்வைஸா இருக்காதுங்க. ரொம்ப பிடிச்சமான நமக்கு வந்து பாக்குறவங்க எல்லாம் குருவாக நமக்கு வந்து நல்ல விஷயங்களை கத்து தரக்கூடிய, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் கேர் எடுக்கக்கூடியவங்களா நிறைய வருவாங்க. ஆனால் இந்த ருத்ராட்சம் வந்து நைட்ல வந்து கண்டிப்பா கழட்டி வச்சிடணுங்க. இதை போட்டுட்டு நான்வெஜ் வந்து not allowed, not அதாவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இது போட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, தீட்டு ஆகாது. இந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப சுத்தபத்தமா வச்சுக்கணும். ஸோ பதினெட்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நமக்கு SRISHTI OLIயில ஆயில் இருக்கு, அந்த ஆயில் அப்ளை பண்ணணுங்க. ஸோ இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஏன்னா இதுக்கு வந்து அந்த அளவுக்கு நாங்கள் பூஜை பண்ணியிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் கிடைச்சாலும் இது வந்து வெள்ளியில பண்ணி நாங்கள் முறையா பூஜை பண்ணியிருக்கோம். ஒன்பது முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை அணியும் பொழுது கேதுவோட அனுகிரகமும் ஆசையும் கிடைக்கும். நல்ல ஞானவானா நீங்க மாற்றவர் போற்றும்படி உலகத்துக்கே நீங்க தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒன்பது முக ருத்ராட்சம் பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில இருக்கிற ஞானத்தை கொண்டு உலகத்தில் இருக்கிற அப்சகல்ஸை ரிமூவ் பண்ணி நீங்க வாழ்க்கையில வளமாகுங்க, நலமாகுங்க. நன்றி, வணக்கம்.